தாள் பணிந்தோம். அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி அகத்திய அனுக்கிரகம் சி. சின்னசாமி, மதுரை. வாங்க. அகத்திய பெருமானோட அனுக்கிரகம் எனக்கு வேணும். அதாவது சூட்சமம், அதுக்குள்ளே ஏகப்பட்ட சூட்சமத்தை வச்சு அகத்திய சபையை நம்பி வந்து
அனைத்தையும் சபையோர் அறிவார்கள். அனைத்து நிலைகளையும் பிரபஞ்சம் அறியும். எம்மை பிரபஞ்சம் கண்டு கொண்டிருக்கின்றது. யாம் பிரபஞ்சத்தில் தனி ஒரு மனிதன் அல்ல. படைத்திருக்கின்ற சிவம், படைத்த சிவம் பார்க்காமல் இருக்குமா? எவரையும் கண்டு கொண்டிருப்பான். அனைத்து செயல்களையும் ஒவ்வொரு அசைவுகளையும் அவன் அசைவுகளிலிருந்து கண்டு கொண்டிருப்பான் சிவம். அவ்வாறு சிவம் கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற பிரபஞ்சத்திலே எத்துணை செயல்களை அவன் மாறுபட்ட செயல்களாக செய்த பொழுதும் அத்துணை செயல்களையும் பின்னிருந்து உற்று நோக்கி சென்று நற்செயல் எத்தகைய தலத்திலாவது எந்நேரத்திலாவது புரிந்துவிட மாட்டானா என்று சிவம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற பொழுது, சிவத்தோடு சித்தர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற பொழுது ஆற்றிய முதல் செயல் பிரபஞ்ச மகா சபையில் வந்து அமர்ந்த செயலாகும் சீடனே என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். இகலோகத்தில் வாழ்ந்து வருகின்ற பொழுது அத்துணை இடர்பாடுகள் இன்னல்களுக்குள் செல்ல வேண்டிய அவசியம் தேவைகள் ஏற்படும். இருந்த பொழுதும் எம்மால் ஓர் உயிர் கூட தன் கண்களில் இருந்து நீர் வழிய யாம் காரணமாக இல்லாதெனில், அவ்வாறு இல்லாது இருக்கின்ற பொழுது உமக்காக பிரபஞ்சம் கண்ணீர் விடும் நிலை நடந்தேறும் என்று யாம் அகத்தியன் உணர்த்தி அற்புதமாய் சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் கண்டு பறைசாற்று நிலை சாதன நிலைகளின் மூலமாக அருளாற்றல் கொண்ட ஒளிக்கீற்று கண்டு சித்தன் இயல்பு நிலை கண்டு பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் நிலை கண்டு வந்தமர்ந்து சற்சங்க பெருவிழாவில் கலந்து வினாதொடுத்த சபை தொடர்பாளனே சீடனை அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி உமக்கு உரைத்தவாறு அனைத்தையும் பிரபஞ்சம் அறியும். அகத்தியன் தொடர்பு, அகத்தியனுடைய அனுக்கிரகம். சென்ற சீடனுக்கு யாம் உரைத்தவாறு அத்துணை நிலைகளையும் கடைப்பிடிக்கின்ற பொழுது, அத்துணை நிலைகளையும் ஒருவன் கடைப்பிடிக்கின்ற பொழுது உண்மை தத்துவம், உயர்நிலை தத்துவம் தான் நடந்து செல்கின்ற பொழுது, தான் நடந்து செல்கின்ற பொழுது இகலோகத்தில் கண்ணில் படுகின்ற எவையையும் உதாசீனப்படுத்திவிட்டு பஞ்ச இந்திரியங்களை தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி ஆற்றலாய் யாம் வந்த நிலை என்ன, யாம் படைத்த நிலை என்ன, எமை படைத்த நிலை என்ன, அப்படைத்தல் நிலைக்குரிய காரியங்கள் எவை ஆற்றினோம் யாம் பிரபஞ்சத்திற்கு என்று உற்று நோக்கி ஒரு ஒரு கோமாதாவிற்கு திங்களில் ஓர் நாள் ஒரு பழம், ஒரு பழம் ஈர்ந்தால் அது பிரபஞ்சத்திற்கு நீர் ஆற்றுகின்ற ஒரு யுக கொடையாகும் என்று அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு தன்னால் இயல்பு நிலையில் இயன்ற தான தர்ம கைங்கரியங்கள் தான் உணர்ந்து ஈட்டுகின்ற பொருளிலிருந்து, தான் உடல் உழைப்பிலிருந்து, தன்னுடைய அதீத அறிவுசார் நிலைகளிலிருந்து தாம் ஈட்டுகின்ற பொருளீட்டலில் இருந்து வழங்குகின்ற ஒரு கொடை பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற ஒரு செயல் அது பெரும் செயலாக சிவத்தின் திருவடிகளில் சென்றடையும் என்று அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு அருட்கொடை கொடுத்து பொருள் கொடை கொடுத்து ஆற்றலாக பிரபஞ்சத்தோடு வலம் வருகின்ற பொழுது, பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பில் இருக்கின்ற பொழுது அகத்தியன் அனுக்கிரகம் அப்பழுக்கற்ற நிலையில் உமை வந்தடையும் என்று அகத்தியன் உணர்த்தி, அத்துணை நிலையையும் அகத்தியன் உணர்த்திவிட்டோம். அனைத்தும் அகத்தியனுக்குள் இருக்கின்றவாறு அனைவருக்குள்ளும் அகத்தியன் இருக்கின்றோம். அகத்தியனை உணர்கின்ற பொழுது அவன் அனுக்கிரகம் ஆற்றலாக படிப்படியாக உள்ளுக்குள் இருந்து அதன் பணி ஆற்றும் என்று அகத்தியன் உணர்த்தி அற்புதமான நல்லாசிகள் வழங்கி ஏற்றமிகு நிலை பெறுவாய். சபை தொடர்பில் அமர்ந்து சபை தொடர்போடு இருந்து நீர் வலம் வருகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு இகலோக ஊழ்வினை கர்ம வினைகள் படிப்படியாக அகன்று அகன்று உம்முடைய சரீர நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய உடல் உபாதை நிலைகள், உமது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகள், வேற்று நிலைகள் அனைத்தும் வேறறுக்கப்பட்டு அற்புதமான ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். பிரபஞ்சமகா சபையோடு தொடர்பில் இருக்கின்ற ஒவ்வொரு சீடனையும் அகத்தியம் தன் மடியில் வைத்து அழகு பார்க்கும் பிரபஞ்சமகா சபை இச்சபை என்று அகத்தியம் மடியில் வைத்து அழகு பார்க்கின்றதென்றால் சிவசபையின் ஆசானின் மடிகளில் சூட்சமமாக அமர்ந்திருப்பீர்கள் என்ற நிலையையும் அகத்தியன் உணர்த்தி, குருபக்தி அது திருபக்தி, குருவின் மூலமாக திருவை அடைகின்றவாறு அத்தகைய குருவினை ஆசானாக திருமுருகனாக 10 அவதாரமாக பரந்தாமனாக சிவமாக பார்க்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை கைலாயத்தலம், பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் சிவமே என்று அகத்தியன் உணர்த்தி, வாழும் குருவினை வணங்கும் ஒருவன் பிரபஞ்சத்தில் வளம் பெறுவான் என்னும் தத்துவத்தை அகத்தியன் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம். நல்லாசி வழங்கி.